இது சித்ராவின் கதை. பகுதி இரண்டு. பகுதி ஒன்றின் முன் சுருக்க கதை. பகுதி ஒன்று. ராசாத்தி வேலன் தம்பதிகளுக்கு திருமணமாகி ஐந்து வருடங்களாகியும் குழந்தை இல்லாமல் போக கோவில் குளமெல்லாம் சுற்றி வந்து அதன் பலனாக கிடைத்தவள்தான் சித்ரா. பெண் குழந்தை பிறந்தவுடன் அவள்தான் உலகம் என்று தாயும் தந்தையும் அவளை ஒரு தேவதையாக வளர்த்து வந்தனர். அவர்கள் உலகத்தில் இந்த மூவரும் தான். இந்த குட்டி தேவதையை அவர்கள் உயிருக்கு மேலாக கண்ணும் கருத்துமாக பாதுகாத்து வளர்த்து வந்தனர். வீட்டுக்கு அருகிலேயே ஐந்தாம் வகுப்பு வரை படித்த சித்ரா அரை கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஆறாம் வகுப்பிலிருந்து பனிரெண்டாம் வகுப்பு வரை உள்ள மேல்நிலை பள்ளிக்கு செல்ல ஆரம்பித்தாள். தாய் ராசாத்தி தந்தை வேலனுக்கும் தனது ஒரே பெண்ணை எப்படியாவது சிரமப்பட்டு கல்லூரியில் சேர்த்துவிட வேண்டும் என்று முடிவெடுத்தார்கள். அருகில் இருக்கும் ஒரு கிராம வங்கிக்கு சென்று குடும்பத்தின் நிலையையும் மகளின் ஆசையையும் எடுத்து கூறி கல்லூரி படிப்பதற்காக இரண்டு லட்சம் ரூபாய் லோன் வாங்கினார். தாய் தகப்பன் வழக்கம்போல் சித்ராவின் ஜாதகத்தை அருகில் உள்ள ஜோதிடரிடம் காண்பிக்கிறார்கள். ஜோதிடர், உங்கள் மகளுக்கு இருபது வயதிற்குள்ளாக திருமணம் முடித்துவிட வேண்டும், இல்லை என்றால் முப்பத்தி இரண்டு வயதுக்கு பிறகுதான் திருமணமாகும் என்று கூறிவிடுகிறார். ராசாத்தி மற்றும் வேலன் தம்பதிகளுக்கு என்ன செய்வதென்றே புரியவில்லை. ஒரு குழப்பமான சூழ்நிலைக்கு தள்ளப்படுகிறார்கள். இருபது வயதிற்குள்ளாக நீங்கள் திருமணம் செய்து வைத்து விட்டால் அவள் மிகுந்த சந்தோஷப்படுவாள், அவள் வாழ்க்கை மிகவும் சிறப்பாக இருக்கும் என்று சொல்லிவிடுகிறார். அன்றிலிருந்தே சித்ராவிற்கு மாப்பிள்ளை தேட ஆரம்பிக்கின்றனர். ஆனால் சித்ராவுக்கு ஏற்ற வரன் அவ்வளவு எளிதாக அமையவில்லை. தொடர்ந்து சித்ராவுக்கு மாப்பிள்ளை பார்த்து கொண்டே இருக்கின்றனர். ஜோதிடர் ராசாத்தியிடம், உனது மகள் சித்ராவின் ஜாதகமும் பக்கத்து ஊரில் உள்ள கல்யாணியின் மகன் குமரனின் ஜாதகத்தோடு ஒத்துப்போகிறது என்று கூறுகிறார். குமரன் வீட்டில் நிலப்புலன்களோடு மிகுந்த வசதியாக இருக்கிறார்கள். அதோடு குமரன் ஒரு ஐந்து ஆண்டுகள் வெளிநாடு சென்று வேலை பார்த்துவிட்டு அவன் பெயரில் ஒரு சில ஏக்கர் நஞ்சை நிலங்களையும் வாங்கியிருக்கிறான். குமரனின் தாய் தகப்பனும் தனது மகனுக்காக தொடர்ந்து வரன் பார்த்து கொண்டு வருவது சித்ராவின் தாயார் ராசாத்திக்கு தெரிய வருகிறது. அதனால் இருவருக்கும், அதாவது சித்ரா மற்றும் குமரன் ஆகிய இருவருக்கும் திருமணம் செய்து வைக்க இரண்டு வீட்டாரும் முடிவெடுக்கிறார்கள். திருமணத்திற்காக பெண் வீட்டு வரதட்சணையாக ஐம்பது பவுன் நகையும் ஒரு காரும் கொடுத்துவிட வேண்டும் என்று பேசப்பட்டது. ராசாத்தி மற்றும் வேலன் தம்பதியினர் என்ன செய்வதென்றே புரியாமல் தடுமாறினர். சித்ரா இந்த திருமணம் வேண்டாம் என்று கூறிவிட்டாள்.
இப்போதுதான் சித்ராவிற்கு ஜோதிடர் கூறிய விஷயத்தை தாய் வெளிப்படையாக கூறுகிறாள். அதாவது இந்த வருடம் திருமணம் செய்யாமல் போனால் பனிரெண்டு ஆண்டுகளுக்கு திருமணமே நடக்காது என்பதை சித்ராவிற்கு தெரிய வருகிறது. ஒரு வழியாக தாய் தகப்பன் இருவரும் சித்ராவிடம் பேசி சம்மதிக்க வைக்கின்றனர். அவளும் வேறு வழி இல்லாமல் தாய் தகப்பனின் முடிவுக்கு ஆரம்பத்தில் உடன்படுகிறாள். எங்களால் ஐம்பது பவுன் நகை போட முடியாது, ஒரு முப்பது பவுன் முயற்சி செய்து போட்டு விடுகிறோம். பிறகு நாங்கள் கார் வாங்கி தரும் அளவிற்கு வசதி இல்லை, ஆனால் மாப்பிள்ளைக்கு ஒரு டூ வீலர் வாங்கி தருகிறோம் என்று கூறுகிறார்கள். ஆனால் குமரனின் அம்மா அப்பா முப்பது பவுன் நகைக்கு ஒத்துக்கொண்டாலும் கூட கார் என்பதை நிச்சயமாக தனது மகனுக்கு நீங்கள் வாங்கி தர வேண்டும் என்று கூறிவிடுகிறார்கள். தனது மகளின் படிப்பிற்காக அடமானம் வைத்திருந்த வீட்டை விற்று மாப்பிள்ளைக்கு கார் வாங்கி கொடுத்து விடலாம் என்று வேலன் தனது மனைவியிடம் தனியே பேசி முடிவெடுக்கிறார். அதன்படி ஒரு நல்ல முகூர்த்த நாளில் இரு வீட்டார் சம்மதத்துடன் நிச்சயம் செய்து விடுகிறார்கள். வீட்டை விற்று முன்பணம் வாங்கின பணத்தில் காரையும் புக் செய்கிறார்கள். கல்யாணி ராசாத்தியிடம் தங்கள் மகன் ஊரில் வாங்கின இடத்தில் கடை கட்டுவதற்காக தங்களுக்கு பத்து லட்சம் ரூபாய் ரொக்கம் வேண்டும் என்று கூறுகிறார். அதற்கு வேலன், இப்போதைக்கு எங்களால் பணம் ஏதும் ரொக்கமாக கடன் வாங்க முடியாது, இதற்கே நாங்கள் நிறைய கடனை வாங்கியிருக்கிறோம் என்று கூறிவிடுகிறார். இந்த வருடம் எனக்கு ரிட்டையர் பணம் வரும், அதை வைத்து வேறு வீடு வாங்கிக் கொள்ளலாம் என்று நினைத்தோம். பரவாயில்லை, நாங்கள் வேறு ஒரு வாடகை வீட்டிற்கு போய்விடுகிறோம். உங்களுக்கு எப்படியும் பத்து லட்சம் ரூபாய் குறையாமல் நான் கொடுத்து விடுகிறேன் என்று கூறத்தில் சித்ரா குமரன் திருமணம் இனிதாக நடந்தேறியது. வெளிநாட்டில் வேலை பார்த்து கொண்டிருந்த குமரனுக்கு தான் வேலை பார்த்த அதே கம்பெனியில் மறுபடியும் அழைக்கிறார்கள். சில காலங்கள் கழித்து பிரச்சனை மெல்ல மெல்ல தலை தூக்க ஆரம்பிக்கிறது. சித்ராவின் மொத்த நகைகளை எல்லாம் லாக்கரில் இருந்து எடுத்த மாமியார் ஒரு வங்கியில் அடகு வைக்க கிளம்புகிறாள். கணவனிடம் இரவில் போனில் இது பற்றி கேட்கிறார். காலையில் குமரன் தனது தாயிடம் சித்ராவின் நகைகள் பற்றி கேட்க, அது லாக்கரில் பத்திரமாக இருக்கு என்று சொல்ல மேற்கொண்டு அதை பற்றி குமரன் கேட்காமல் விட்டு விடுகிறான். ஆனால் அந்த சம்பவத்தை தொடர்ந்து அடிக்கடி சித்ரா மீது மாமியார் வெறுப்பை காட்ட ஆரம்பிக்கிறாள். சித்ரா கல்லூரி படிப்பை தொடர்வதற்காக மாமியாரிடம் சொல்லிவிட்டு கிளம்ப மாமியார் அதற்கு தடை போடுகிறாள். அது மட்டுமல்லாமல், உன் வீட்டில் கொடுப்பதாக சொன்ன பத்து லட்சத்தை கொடுத்திருந்தால் என் மகன் வெளிநாடு செல்லாமல் இங்கேயே இருந்திருப்பானே, போய் உன் வீட்டில் கொடுப்பதாக சொன்ன பத்து லட்சத்தை வாங்கி கொண்டு வா எச்சரிக்கவும் நச்சரிக்கவும் ஆரம்பித்து விடுகிறாள் சித்ராவின் மாமியார். இதற்கிடையில் மாமியார் லாக்கரில் இருந்த நகைகளை எடுத்து அடகு வைப்பதை சித்ரா பார்த்து விடுகிறாள். அது பற்றி மாமியாரிடம் கேட்க, என் மகனுக்காக கொடுத்த நகைகளை நான் என்ன வேண்டுமானாலும் செய்வேன், அதை பற்றி நீ கேட்க கூடாது என்று கூறிவிடுகிறார். நாட்கள் செல்ல செல்ல பிரச்சனையின் ரூபமும் அதிகரித்து விஸ்வரூபமாகிறது. சித்ரா தனது தாய்க்கு போன் செய்து, நீ பத்து லட்சத்தை கொடுத்து விடு, நான் உடனே என் கணவனை வெளிநாட்டிலிருந்து வர சொல்கிறேன், பிறகு என் பிரச்சனை எல்லாம் தீர்ந்துவிடும் என்று கூறுகிறாள். அடுத்த ஓரிரு நாட்களில் வேலனுக்கு எட்டு லட்சம் ரூபாய் ரிட்டையர்டு பணம் வருகிறது. அதை கொண்டு வந்து மாமியாரிடம் கொடுக்கிறார். அன்றிரவு தனது கணவனிடம் அப்பா பணம் கொடுத்து விட்டதாக கூற, சரி, நான் உடனே இங்கிருந்து கிளம்ப முடியாது, இரண்டு வருட அக்ரிமெண்டில் வேலைக்கு வந்திருக்கிறேன், அது முடிந்தவுடன் தான் அனுப்புவேன் என்கிறார்கள் என்று கூறுகிறான். அடுத்த நாள் மாமியார் சித்ராவிடம், சரி, நீ உன் இஷ்டப்படியே தாய் வீட்டில் இருந்து படிக்க போகலாம் என்று கூறுகிறார். அதன்படி சித்ரா அடுத்த நாளே தனது வீட்டிற்கு கிளம்புகிறாள். திடீரென்று ஒரு நாள் வீட்டிற்கு வக்கீல் நோட்டீஸ் வருகிறது. அதில் சித்ராவிடம் இருந்து விவாகரத்து கேட்டு குமரன் அனுப்பியது போல் அந்த வக்கீல் நோட்டீஸ் இருந்தது. அப்போது மேலும் ஒரு அதிர்ச்சிகரமான தகவல் ஒன்று சித்ராவுக்கு கிடைக்கிறது. சித்ராவிற்கு முன்பே கல்யாணி தனது மகன் குமரனுக்கு திருமணம் செய்து வைத்ததாகவும் அங்கே ஐம்பது பவுன் நகைகளை வாங்கி கொண்டு அந்த பெண்ணை நடத்தை சரியில்லை என்று துரத்தி விட்டதாகவும் ஒரு செய்தி கிடைக்க சித்ராவின் மொத்த குடும்பமும் அதிர்ச்சி அடைகிறது. ராசாத்தி கல்யாணியிடம், உங்கள் மகனுக்கு ஏற்கனவே திருமணம் ஆகிவிட்டதாமே, அதை ஏன் எங்களிடம் மறைத்தீர்கள் என்று கூற, அந்த பெண்ணும் உங்கள் மகள் போல் என் பேச்சை கேட்காமல் இருந்தாள். அது மட்டுமல்லாமல் அவள் நடத்தையும் சரியில்லாமல் இருந்தது. அதனால் தான் நாங்கள் விவாகரத்து செய்தோம். இப்போது உங்கள் மகளும் என் பேச்சை கேட்பதில்லை, அவள் போக்கும் பிடிக்கவில்லை. அதனால் தான் நான் என் மகனுக்கு இன்னொரு திருமணம் செய்து கொள்ளப் போகிறேன் என்று கூற அதிர்ச்சி அடைந்த வேலன் செய்வதறியாமல், இல்லைம்மா, என் மகளை நாங்கள் கல்லூரிக்கு அனுப்பவில்லை, வீட்டோடு வைத்துக் கொள்ளுங்கள் என்று கூறி விட்டுவிட்டு செல்கிறார்கள். குமரனுக்கு எப்படி செய்தியை தெரிவிப்பது என்று குழப்பமடைகிறார்கள். அப்போது கல்யாணி வீட்டுக்குள்ளே இருந்து தனது மகனிடம் போனில் ரகசியமாக பேசுகிறாள். மெதுவாக சென்ற சித்ரா மாமியாரிடம் போனை பிடுங்கி தனது கணவன் குமரனிடம் பேசுகிறாள். கணவன் குமரன் அதிர்ச்சியடைகிறான். இப்போது மாமியார் மருமகள் இருவருக்கும் இடையே தகராறு ஏற்படுகிறது. குமரன் போனில், எனது அம்மாதான் உன்னிடம் பேச வேண்டாம் என்று கூறினார். நீ ஏன் என் அம்மாவை மதிக்கவில்லை என்று கேட்கிறான். இல்லை, நீங்கள் சொன்னதால் தான் நான் படிக்க செல்கிறேன். நீங்கள் வேண்டாம் என்றால் நான் படிக்க மாட்டேன். ஆனால் என்னை விட்டுவிட்டு இன்னொரு பெண்ணை நீங்கள் திருமணம் செய்து கொள்ளக்கூடாது என்று கணவனிடம் அழுதபடியே கெஞ்சுகிறாள். நான் வேறு ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொள்ளும் எண்ணம் எனக்கு இல்லை, நீ பயப்படாதே என்று கூறிவிடுகிறான் கணவன். அப்போது மாமியார் சித்ராவிடம், ஏன் என் கையிலிருந்து போனை பிடுங்கி உன் கணவனிடம் பேசுகிறாய் என்று தகராறு செய்கிறாள் மறுபடியும். இப்போது நீங்கள் தருவதாக இருந்த இரண்டு லட்சம் ரூபாய் கொடுத்துவிட்டு உங்கள் மகளை விட்டுவிட்டு போகலாம். அதுவரை உங்கள் மகள் உங்கள் வீட்டிலேயே இருக்கட்டும் என்று மாமியார் கூற, அப்போது வேலன், இல்லை, எனது மகள் இங்கேயே இருக்கட்டும், நான் எப்படியும் இரண்டு லட்சம் ரூபாயை கொண்டு வந்து கொடுத்து விடுகிறேன் என்று கூறுகிறார். சொல்லிவிட்டு மகளை விட்டுவிட்டு வேலன் மற்றும் ராசாத்தி இருவரும் வீட்டுக்கு செல்கிறார்கள்.
தனது போனிலிருந்து கணவனுக்கு போன் போட எவ்வளவோ சித்ரா முயற்சி செய்தும் கணவன் போனை எடுக்கவில்லை. இரவு சாப்பிடாமல் படுக்கையில் படுத்த சித்ரா சிறிது நேரம் அழுதபடியே படுத்திருந்தாள். அதன் பிறகு தனக்கு வாழ்க்கையில் எந்த விதமான துடிப்பும் இல்லை, பிடிப்பும் இல்லை. மேற்கொண்டு படிக்க நினைக்க இங்கே யாருக்கும் தன் மீது அக்கறையும் இல்லை என்று நினைக்க நினைக்க அவளுக்கு அவள் மீதே வெறுப்பு ஏற்பட்டது. ஒருபுறம் தன்னை தேவதையாக வளர்த்த தாய் தந்தை மீது அவளுக்கு கோபம் வந்தது. இப்படி பிடித்து தள்ளிவிட்டார்களே என்று. இரண்டாம் திருமணமாக தன்னை ஏமாற்றி கட்டிக்கொண்ட குமரன் மீது அவளுக்கு மிகுந்த கோபம் வந்தது. இவ்வளவு மோசமான பெண்மணியாக இருக்கும் மாமியாரை நினைத்து அவளுக்கு வெறுப்பு வந்தது. அதைவிட மாமியார் இவ்வளவு செய்தும் அதை பற்றி ஏனென்றே கேட்காத மாமனார் மீது அவளுக்கு அளவற்ற வெறுப்பும் வேதனையும் வந்தது. ஒரு கண நேரம் யோசித்தாள். எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் உடனடி விடுதலை, ஆம், தற்கொலை. இதை தவிர்த்து வேறு ஏதாவது தீர்வு இருக்கிறதா இல்லையா என்று யோசித்தாள். தற்கொலை என்பது நிச்சயம் தீர்வு அல்ல, அது இன்னொரு பிரச்சனையின் தொடக்கம் என்பதை முடிவு செய்தாள். சரி, அப்படியானால் என்ன செய்ய வேண்டும் என்று தீவிரமாக யோசித்தாள். விடிய விடிய யோசித்தாள். ஒரு முடிவுக்கு வந்தாள். ஒரு வெள்ளை பேப்பரை எடுத்து எழுத ஆரம்பித்தாள். எழுதி முடித்ததும் நிம்மதியாக படுத்தாள். அடுத்த நாள் போலீஸ் ஸ்டேஷன் மற்றும் கமிஷனர் அலுவலகத்தில் தான் எழுதிய கடிதத்தை கொடுத்தாள். உடனே மாமியார், மாமனார் மற்றும் கணவன் குமரன் மீது வரதட்சணை கொடுமைக்காகவும் பெண்களை ஏமாற்றி திருமணம் செய்கின்ற செயலுக்காகவும் மேலும் மன உளைச்சலை தரக்கூடிய செயல்களை தொடர்ந்து செய்கின்ற காரணத்திற்காகவும் மோசடி செயலுக்காகவும் முதலில் இங்கே இருக்கின்ற இருவரையும் போலீசார் விரைந்து கைது செய்கின்றனர். அதாவது மாமனார் மாமியாரை முதலில் கைது செய்கின்றனர். அதே நேரம் இந்தியன் எம்பசி மூலம் வெளிநாட்டில் வேலை செய்யும் குமரனின் நிறுவனத்திற்கு தகவல் கொடுக்கப்பட்டு உடனடியாக அவனை இந்தியாவிற்கு அனுப்பி வைக்கப்பட்டு விமான நிலையத்திலேயே குமரன் கைது செய்யப்படுகிறான். திருமணம் என்ற பெயரில் வரதட்சணையாக வாங்கிய பணம், கார், ரொக்கம் உள்ளிட்ட அனைத்தையும் ஒப்படைக்கும்படி கோர்ட் உத்தரவிடுகிறது. இந்த துணிச்சல் மிக்க செயலுக்காக சித்ரா பாராட்டும் பெறுகிறாள். சித்ரா இப்போதும் தேவதையாக ராசாத்தி மற்றும் வேலனின் கண்ணுக்கு தெரிய அவள் தைரியமாக துணிச்சலாக கல்லூரியை நோக்கி நடக்கிறாள்.
ஒரு பெண்ணின் கதை. இது சித்ராவின் கதை, பகுதி இரண்டு. சித்ராவின் மாமியார் மற்றும் மாமனார் இருவரையும் காவல்துறையினர் வீட்டுக்கே வந்து கைது செய்யப்பட்ட நிலையில் தெருவில் உள்ள அனைவரும் அதை வேடிக்கை பார்த்தனர்.
சித்ராவின் மாமியாருக்கு சித்ராவின் மீது அளவு கடந்த கோபம் இருந்தது. அதை வெளிக்காட்டிக் கொள்ள முடியாமல் தடுமாறியபடி தன்னை வேடிக்கை பார்ப்பவர்களை நேருக்கு நேரும் பார்க்க முடியாமல் வெட்கி தலைகுனிந்தபடி நடந்து கொண்டிருந்தாள். பெண் காவலர்கள் சித்ராவின் மாமியாரையும் மாமனாரையும் அழைத்து வண்டியில் ஏற்றினர். நேராக கோர்ட்டுக்கு அழைத்து செல்லப்பட்டனர். அதற்குள் இந்தியன் எம்பசி மூலமாக தகவல் அளிக்கப்பட்டு உடனடியாக குமரன் வேலை செய்யும் அரபு கம்பெனியிலிருந்து அங்கிருக்கும் தூதரகத்தின் மூலமாக குமரன் அங்கேயே வேலையிலிருந்து முற்றிலுமாக டிஸ்மிஸ் செய்யப்பட்டான். அங்கிருக்கும் அரபு அரசாங்கம் அவனை வன்மையாக கண்டித்து இந்தியாவுக்கு அனுப்பி வைத்தது. இந்தியாவில் தமிழகத்தில் வந்து இறங்கியதும் அவனை தமிழக போலீசார் கைது செய்தனர். இதன் தொடர்ச்சியாக பத்திரிகை மற்றும் ஊடகத்துறையினர் சித்ராவின் கொடுமையையும் மாமியார் வரதட்சணை கொடுமையையும் மற்றும் கணவனது ஏமாற்று வேலையையும் முன்னால் திருமணம் செய்த பெண்கள் உட்பட அனைத்து தகவல்களையும் ஒளிபரப்பியது. இது எல்லாவற்றையும் அறிந்த குமரன் மற்றும் அவனது தாய் இருவரும் பலத்த அதிர்ச்சியடைந்து அதே நேரத்தில் சித்ராவின் மீது கட்டுக்கடங்காத கோபத்தை அவர்கள் இருவருக்கும் உண்டு பண்ணியது. கோர்ட் மூவருக்கும் பதினைந்து நாள் காவலில் எடுத்து விசாரிக்கும்படி உத்தரவிட்டதோடு அல்லாமல் குமரனுக்கு இதற்கு முன்னர் ஏற்பட்ட திருமண பந்தங்கள் முதலியவற்றை அலசி ஆராய்ந்து உடனே கோர்ட்டுக்கு அவை சமர்ப்பிக்கப்பட வேண்டும் என்று உத்தரவிட்டது. மேலும் பெண்ணை துன்புறுத்துதல், கட்டாயப்படுத்தி பெற்றோரிடமிருந்து பணம் வசூல் செய்தல், மேலும் மேற்கொண்டு பெண்ணை படிக்கும் சூழல் இருந்தும் அனுப்பாமல் தடை செய்தது போன்ற குற்றங்களுக்காக தனித்தனியே தண்டனையை நீதிபதி அவர்கள் அளித்தார். தன்னை இத்தனை காலம் ஜாதகத்தின் பெயரால் கட்டுப்பட்டியாக ஆக்கி வைத்திருந்த தனது தாய் தகப்பனை நினைத்து ஒருபுறம் எரிச்சலும், இன்னொரு புறம் இளம் வயதிலேயே தனக்கு திருமணம் செய்து வைத்து அதன் மூலமாக மிகப்பெரிய தண்டனையை கொடுத்து இந்த சமூகத்தில் படிப்பினையையும் கொடுத்த தனது கணவன் குமரனை சிறைக்கு அனுப்பிவிட்ட நிம்மதியுடன் தனது தாய் ராசாத்தி தந்தை வேலனுடன் அன்றைய இரவை மிக்க மகிழ்ச்சியாக கழித்தாள். அன்றைய இரவு மீண்டும் தனது தேவதை தன்னுடனே திரும்பி வந்துவிட்டது என்ற மகிழ்ச்சியில் தாய் ராசாத்தியும் வேலனும் நடந்ததை கெட்ட கனவாக மறந்து காலையில் புதிய மனிதர்களாக எழுந்தனர். அன்றைய காலையில் நெடுநேரம் வரை சித்ரா கவலையை மறந்து உறங்கிக் கொண்டிருந்தாள். அவளது கனவில் மாமனாரும் மாமியாரும் கணவனும் கைகட்டி அவள் எதிரே நிற்பது போலவும் அவள் மகாராணி போல அரியணையின் மீது அமர்ந்திருப்பது போலவும் அந்த கனவில் வந்தது. நீ உன் மனைவியை கொடுமைப்படுத்தினாயா?
அவன், ஆமா மகாராணி, நான் எனது தாயின் பேச்சை கேட்டுக்கொண்டு எனது மனைவியை கொடுமைப்படுத்தினேன், தவறுதான். அதற்கு நீங்கள் என்ன தண்டனை வேண்டுமானாலும் கொடுங்கள் என்று அங்கிருந்தபடியே மண்டபத்தில் மகாராணி சித்ராவை நோக்கி நெடுஞ்சாங்கடையாக காலில் விழுந்தான். உன் தாயையும் தந்தையையும் மண்டியிடச் சொல் என்று கம்பீரமாக சித்ராவின் குரல் ஒலித்தது. குமரனின் தாயும் தந்தையும் சித்ராவின் எதிரே மண்டியிட்டு கையெடுத்து கும்பிட்டனர். எழுந்திருங்கள் மூவரும். சித்ரா உத்தரவு பிறப்பிக்க மூவரும் எழுந்தார்கள். நீங்கள் அந்த பெண்ணுக்கு மூவரும் செய்த கொடுமைக்கு உங்கள் மூவருக்கும் தண்டனைகள் இப்போதே கொடுத்து நிறைவேற்றுகிறேன். யார் அங்கே? கசையடி வீரனை வரச் சொல்லுங்கள் என்று மகாராணி சித்ரா உத்தரவிட, அங்கே ஏழடி உயரத்தில் ஆஜானு பகவான தோற்றத்தில் கருத்த நெடிய தடிமனான இருநூறு கிலோவுக்கும் மேல் இருக்கக்கூடிய ஒருவன் அங்கே ஒரு பெரிய கசை ஒன்று அழைக்கப்படுகின்ற சாட்டையை எடுத்து கொண்டு வந்தான். இதோ கட்டிய மனைவியை கொடுமைப்படுத்திய இவனுக்கு நூறு கசையடிகளும், இவனை இவ்வளவு கேவலமாக வளர்த்த இவனது தாய்க்கு நூறு கசையடிகளும், தாயின் அநியாயத்தையும் அக்கிரமங்களையும் கண்டுகொள்ளாமல் மருமகளின் கதறல்களை காதில் வாங்கி கொள்ளாமலும் இருந்த இவனது தந்தைக்கு நூறு கசையடிகளும் தருவதற்கு இப்போதே உத்தரவிடுகிறேன். நடக்கட்டும் கசையடி. உத்தரவு மகாராணி என்ற அந்த கசையடி வீரன் முதலில் குமரனுக்கு நூறு கசையடிகளை சலார் சலார் என்று வீச மகாராணி சித்ராவின் முகம் மகிழ்ச்சியால் துள்ளி குதித்தது. பிறகு குமரனின் தாயாருக்கு நூறு கசையடிகளை கொடுப்பதற்காக கசையடி வீரன் அடிக்க கையை ஓங்க நிறுத்து என்று அலறிய நிலையில் அங்கிருந்து இறங்கிய மகாராணி சித்ரா அவனது கையிலிருந்து கசையை வாங்கி, இவளை நான் முதலில் அடித்துவிட்டு பிறகு உன்னிடம் தருகிறேன் என்று சாட்டையை வாங்கி குமரனின் தாயை நாலைந்து அடிகள் வேகமாக அடிக்க குமரனின் தாய் ஐயோ அம்மா என்று அலறியபடி கதற அதை ரசித்தபடியே சாட்டையை இந்தா என்று கொடுத்துவிட்டு கசையடியை நிறுத்தாதே என்று உத்தரவிட்டு மறுபடியும் அரியணையை ஏறி ரசிக்க ஆரம்பித்தாள். அதன் பிறகு நூறு கசையடிகளை அவனது தந்தைக்கு அடித்து கொண்டிருக்கும்போது அரங்கமே அந்த மண்டபமே அதிரும் அளவிற்கு மகாராணியான சித்ரா ஆர்ப்பரித்து சிரித்து கொண்டிருந்தாள். அடித்து ரணகளமான கணவன் குமரனிடம், ஏண்டா பெண் என்றால் உனக்கு அத்தனை இலக்காரமா? பெண் என்ன உங்கள் வீட்டு வளர்ப்பு பிராணிகளா? நீங்கள் ஆட்டுவித்தால் ஆடுவதற்கும், ஓடச் சொன்னால் ஓடுவதற்கும், போடச் சொன்னால் சாப்பிடுவதற்கும்? இது போன்று பெண்ணை திருமணம் செய்து கொண்டு வரதட்சணை என்ற பெயரில் கொடுமை செய்தால் எனது ஆட்சியில் இது போன்ற கசையடிகளை கொடுத்துத்தான் பிறகு சிறைக்கு அனுப்புவேன் என்று கூறி, இந்த மூவரையும் நான் சொல்லும் வரை சிறையில் வைத்திருங்கள் என்று கூறிவிட்டு அவர்கள் மூவரையும் சிறைக்கு செல்வதை பார்த்து மிகவும் எக்காளமிட்டு சித்ரா படுக்கையில் பயங்கரமாக சிரிக்க, அப்போது காவலர்கள் மேலும் இருவரை பிடித்து கொண்டு இருந்தனர்.
யார் இவர்கள் என்று மகாராணி கேட்க, மகாராணி, இவர்கள் இருவரும் தான் அந்த பெண்ணை பெற்ற தாய் தந்தையர். இவர்கள்தான் முதல் குற்றவாளி. உண்மைதான். மகாராணி சித்ரா அங்கே இருக்கும் இருவரையும் பார்க்க, அங்கே சித்ராவின் தாய் ராசாத்தியும் வேலனும் கைகட்டியபடி தலை குனிந்தபடியே நின்று கொண்டிருந்தனர். மகாராணி சித்ரா ராசாத்தி மற்றும் வேலனை பார்த்து, பதில் சொல்லுங்கள், நீங்கள் இருவரும் தான் அந்த பெண்ணை பெற்றவர்களா? ஆமா மகாராணி, நாங்கள்தான் அவளை பெற்ற அம்மா அப்பா. இப்படி ஒரு பெண்ணை பெற்று அதை தேவதை போல வளர்த்து படிக்க வைத்து ஆளாக்கி முன்பின் தெரியாத ஒரு முட்டாள் குடும்பத்தில் திருமணம் செய்து வைத்து வரதட்சணை என்ற பெயரில் முப்பது பவுனுக்கு மேலாக நகையை கொடுத்து காரையும் வாங்கி கொடுத்து எத்தனை மோசமான செயல்களை புரிந்திருக்கிறீர்கள். இவர்களுக்கு முதலில் தண்டனை கொடுத்திருக்க வேண்டும். பரவாயில்லை, இப்போது மட்டும் என்ன கெட்டுவிட்டது? இவர்களுக்கும் ஆளுக்கு ஐம்பது கசையடிகளை கொடுக்க உத்தரவிடுகிறேன் என்று கசையடி வீரனுக்கு உத்தரவிட, கசையடி வீரன் சாட்டையை சுழற்ற மகாராணி சித்ரா சத்தமாக, இத்தனை மோசமான இடத்தில் திருமணம் செய்து கொடுத்த இந்த ராசாத்திக்கும் வேலனுக்கும் ஆளுக்கு ஐம்பது கசையடிகளை நிறுத்தாமல் கொடுத்து கொண்டே இரு என்று சொல்ல, அருகில் இருந்த ராசாத்தி வேலன் இருவரும் அதிர்ச்சியில் தனது மகள் சித்ராவை பார்க்க, சித்ரா உறக்கத்தில் தங்கள் இருவர் பெயரையும் சொல்லி யாரையோ விட்டு சவுக்கால் அடிக்க சொல்கிறாளே என்று பயந்தபடி பார்த்து கொண்டு நின்றனர். சற்று நேரம் உறைந்த நிலையில் ராசாத்தியும் வேலனும் நின்று கொண்டிருக்க, ஏதேச்சையாக படுக்கையிலிருந்து எழுந்த சித்ரா தந்தையும் தாயும் தன்னை பார்த்தபடியே அதிர்ச்சியில் நின்றிருப்பதை பார்க்கிறாள். என்னப்பா அம்மா, என்ன ரெண்டு பேருமே என்ன ஒரு மாதிரி பார்த்துக்கிட்டே இருக்கீங்க? எனக்கு ஒன்றும் இல்லை, அதான் எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிருச்சுல்ல, நான் நிம்மதியாக தானே இருக்கேன். அது சரிம்மா, எங்கள் ரெண்டு பேரையும் எப்போ சவுக்கால் அடிக்க போகிற என்று வேலன் கேட்க, சித்ரா தான் கனவில் உளறியது நினைத்து சிரிக்கிறாள். அப்போது ராசாத்தி சித்ராவிடம், அம்மா கண்ணு, நீ கனவுல உணர்ந்ததை நிஜமாலுமே எங்களை சவுக்கால நீ அடித்தாலும் தகுமா? அப்படி ஒரு தப்பான வேலையைத்தான் நாங்கள் ரெண்டு பேரும் உனக்கு செஞ்சுருக்கோம். இனிமே உனக்கு நல்ல காலம்தான், போய் குளிச்சுட்டு வா, சாப்பிடு. அம்மா, ஒவ்வொரு பொண்ணுக்கு அப்பா அம்மா, புருஷன், மாமனார் மாமியார், அவங்க குழந்தைங்க, அப்புறம் அண்ணன் தம்பிங்க, அப்புறம் கணவனோட கூட பிறந்தவங்க, இவங்க எல்லாரும் தாம்மா அனுசரணையாக இருக்கணும். இவங்க எல்லாரும் அனுசரணையாக இருந்தால் மட்டும்தான் ஒரு பொண்ணால் நிம்மதியாக இருக்க முடியும். இல்லைன்னா எல்லா பெண்களுக்குமே கஷ்டந்தாம்மா. என்னுடைய இயலாமை, ஆத்திரம் எல்லாம் சேர்ந்து தான் இப்படி ஒரு கனவு எனக்கு வந்திருக்கும்னு நினைக்கிறேன் என்று கூற, அப்பா கிட்ட வந்து வாஞ்சையாக பெண்ணின் தலையை தடவி விட்டு, அம்மா, உண்மையிலேயே நாங்கள் ரெண்டு பேரும் உனக்கு கொடுமைதாம்மா செஞ்சுருக்கோம். அதுக்கு உங்ககிட்ட எப்படி நான் மன்னிப்பு கேட்க போகிறேன்னு எனக்கு தெரியலம்மா. என்னங்க நம்ம பொண்ணுக்கிட்ட போயிட்டு பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் பேசிகிட்டு இருக்கீங்க என்று அம்மா சொல்ல, சித்ரா தனது தந்தையின் தோள் மீது ஆதரவாக சாய்ந்து கொண்டாள். சரிம்மா, போய் குளிச்சுட்டு ரெடியாக, உனக்கு டிஃபன் தயார் பண்ணியிருக்கேன். சரிம்மா என்று தயாரானாள் சித்ரா.
சித்ராவின் கதை வளரும் பகுதி மூன்று.